எல்லாம் பார்த்தேன் புல்லு இது என்ன மாதிரி பெருசா செய்யுது கோயில் பராமரிப்பை பார்த்தீங்களா?
நல்லா இருக்கு.
பராமரிப்பா
ஓ, இந்த கோயிலை சொல்றது.
கோயில் நல்லா இருக்கு.
பெரிய பிரம்மாண்டமா போட்டாங்க இந்த கோயிலை பார்க்க.
கண்ணகி அம்மனுக்கு வந்திருக்கிறோம். கண்ணகி அம்மன் தானே?
என்ன எடுக்காதீங்க.
பாருங்க, அது இந்த அமைப்பு. இங்கே கொடுக்குறீங்க நம்ம சாப்பாடு. தஷி சாப்பாடு சொல்லுங்க அண்ணாக்கு பட்டியோட
இருந்தா சரி.
கூப்பிடுங்க என்ன.
No shirt, please.
Ah,
Shirt, shirt.
shirt please, no shirts. Kannagi Amman கோயில். தஷி உங்களை பிடிக்கக்கூடாண்டா நீங்கள்
ஓ, அதான் நான் வந்துட்டேன்.
பின்னுக்கு வாங்க. இப்போ
சாப்பாடு
எங்க?
என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க?
ஆ கேளுங்க. பாருங்க மக்களே, இது இந்த நயினாதீவு போயிட்டு நாங்கள் புங்குடுதீவு சைடில் கண்ணகி அம்மன் இருக்குது. அதுக்கு வந்த நான். பாருங்க எப்படி இருக்குண்டு, என்ன அழகான ஒரு கோயில் உண்டு. பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இந்த கோயிலுக்குள்ள ஒன்றும் போட இல்லை, படம் எடுக்கக்கூடாதுன்று அதால் எடுக்கிறேன். நல்ல ஒரு வியூ, நல்ல ஒரு இதாக கட்டி இருக்கிறீங்கன்னா கோயில் நல்ல குளிர்ச்சியாகவும் இருக்குது. இங்கே பாருங்க மேலே எல்லாம்.
அங்கால ரிவர், வெளியில கடல், சுத்த வர கடல். கேணி, இந்த கண்ணகி அம்மன் கேணி. அங்கால பாருங்க கடல் இருக்கு. அவ்வளோ தூரம் போகலுமோ தெரியா எனக்கு. கடல் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் எங்களுக்கு காண கிடைக்காது.
வந்து இது இந்த யாழ்ப்பாண கோட்டை. இது போர்த்துகீயர் ஆண்ட காலத்தில் 1618இல் கட்டப்பட்டது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை. போர்த்துகீயர், டச்சுக்காரர் மற்ற அந்த பிரித்தானிய ஆட்சி காலத்தில் இது ஒரு முக்கியமான சிறப்பு மையமாக விளங்கிச்சுது. இது வந்து குருநார் என்ற கடலோர கிராமத்தில் தான் இது அமைஞ்சிருக்குது. பாருங்க மக்களே, இது இந்த அழகை. இது இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு சுற்றுலா மையமாக இது அமைக்கப்பட்டிருக்குது. எல்லாரும் போய் இதை பார்க்குறவ இது சிறப்புமிக்க ஒரு மையமாக காட்சி தருது. பாருங்கோ எப்படி இருக்குண்டு மக்களே. உண்மையாக யாழ்ப்பாணத்தில் நிறைய இடங்கள் இன்னும் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குது. இதெல்லாம் பழைய ஞாபகங்களை கொண்டு வருது. எங்களோட மக்கள் போராடி அதுக்குள்ள இவ்வளோ கஷ்டப்பட்ட நினைவுகளும் எனக்கு இதில் மீட்டு கொண்டு போகுது மக்களே. பாருங்கோ இப்படி இருக்குண்டு. அதையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன். இது போகிற வழியில் எடுத்த சில கிளிப்ஸையும் இதில் போட்டிருக்கிறேன். பாருங்கோ மக்களே எப்படி இருக்குண்டு. இது இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு இது மாவீரர் நாளுக்கு எடுத்த காட்சியையும் இதில் நான் சும்மா இணைச்சிருக்கிறேன் மக்களே. இது சுண்ணாத்துக்கு போகிற வழியில் இருந்தது, அதையும் போட்டிருக்கிறேன். இந்தியாவில் வந்து அந்த
நாங்கள் இப்போ ஃபைன் மாட்டுக்கு வந்திருக்கிறோம். இதில் என்ன மாதிரி உடுப்பு இருக்குன்னு எல்லாரும் ஓடி ஓடி வாரி நாங்களும் போய் பார்ப்போம். விண்டோ ஷாப்பிங்கோ தெரியா பார்ப்போம். ஃபைன் மாட்டுக்கு வந்திருக்கிறோம் பாருங்கோ.